எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கங்கள். இன்று நமது Bharani Astro world YouTube சேனலில் என்ன பதிவு நம்ம பார்க்குறோம்னா, இதுவரைக்கும் பிரசன்னத்தில் ஒரு ஜோசியிட்ட போய் ஒரு ஜாதகத்தை பார்த்து பிரசன்னம் கேட்குறது, இல்லை ஜாதகம் இல்லாமையே பிரசன்னம் பார்த்து சொல்லுங்கன்ட்டு நிறைய பிரசன்னங்கள், பல்வேறு பிரசன்னங்கள் இருக்குது. அதன் முறையில் பலன் பார்க்குறது, இது மாதிரி பல்வேறு பிரசன்னங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஜோதிடராக இருக்கட்டும், ஜோதிட நண்பர்களாக இருக்கட்டும், இதை படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை இந்த யூடியூப்பில் பார்க்கக்கூடிய சராசரி ஜோதிடமே தெரியாத நண்பர்கள் கூட இந்த பதிவை பார்த்தீங்கன்னா கேட்ட கேள்விகளுக்கு அழகாக பலன் சொல்லக்கூடிய கடிகார முறைப்படி கடிகார மணியை பார்த்த உடனே பலன் சொல்கிறக்கூடிய ஒரு கேபி சார ஜோதிட துல்லியமான பிரசன்னத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிரசனத்துக்கு நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டிய ஒத்துழைப்பு என்ன அப்படின்னா, நம்மளுடைய வீடியோவை முழுசாக பாருங்கள். நம்முடைய Bharani Astro world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலம் தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த பதிவில் ஒரு 12 விதமான நம்பர் மட்டும் எழுதி போடுறேன். அந்த நம்பரை மட்டும் நீங்கள் மைண்டில் அதுக்கு உண்டானது என்ன அப்படின்னு எழுதி போடுறேன். அதை மட்டும் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இந்த கேள்வி கேட்ட கேள்விக்கு ஜோதிடமே தெரியலனாலும் சரி, நீங்கள் அழகாக கேட்ட கேள்விக்கு டக்குன்னு பிரசன்னத்தில் பலன் சொல்லலாம். இதுதான் பிரசன்னமே, துல்லியமாக இருக்கும். இப்போ இந்த பிரசன்னத்தில் நான் 12 நம்பர் மட்டும் தான் போட போகிறேன். அழகாக என்ன நம்பரு மாற்றி மாற்றி போட போகிறேன். 1லேருந்து 12க்குள்ளே. இதில் 1ன்னு ஒரு நம்பரு, 3ன்னு ஒரு நம்பரு, 7ன்னு ஒரு நம்பரு, 11ன்னு ஒரு நம்பரு. ஜூம் பண்ணிக்கிங்க. அடுத்தது 2ன்னு ஒரு நம்பரு, 4ன்னு ஒரு நம்பரு, 6ன்னு ஒரு நம்பரு, ஒரு 10ன்னு ஒரு நம்பரு. ஓகேங்களா? 5ன்னு ஒரு நம்பரு, 9ன்னு ஒரு நம்பரு. அடுத்தது 8ன்னு ஒரு நம்பரு, 12ன்னு ஒரு நம்பரு. அப்போ பார்த்துக்குங்க ஐயா, இந்த இதை கொஞ்சம் அப்படியே ஜூம் பண்ணிக்கங்க ஐயா. அப்போ 1 3 7 11 2 4 6 10 5 9 8 12. அப்போ மொத்தம் 12 நம்பர் இதில் அழகாக வந்துருச்சு. இதை வச்சு தான், இதை மட்டும் ஜூம் பண்ணிக்கங்கய்யா. இதை வச்சு தான் நீங்கள் பலன் சொல்ல போகிறீங்க. இதுக்கு இந்த நம்பருக்கெல்லாம் என்னென்ன பலன் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். ஒன்றுனா ஒருவருடைய தனிப்பட்ட கேள்வி, ஒரு மனிதரை பற்றி சொல்லக்கூடியது 1 அப்படின்னா, 3 அப்படின்னா இடம் மாற்றத்தை பற்றி கேட்கக்கூடிய கேள்வி. 3னா இடமாற்றம், ஒரு ஒப்பந்தம் போடுறது, ஒரு இடத்துக்கு ஒப்பந்தம்.
ரைட்டு. இப்போ 7 அப்படின்னா திருமணம் சார்ந்த கேள்வி. 7னா திருமணம். 11 அப்படின்னா ஆசை, லட்சியத்தை பற்றி, குறிக்கோள், ஆம்பிஷன், இதை பற்றி சொல்லக்கூடிய விஷயம். இதை நோட்டில் கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இதை 1 3 7 11 அப்படின்னாவே என்ன, ஃபஸ்ட்டு அதில் ஒரு மீனிங் என்னென்னா அன்பு ப்ளஸ் பாசம், அதாவது ஈக்குவல் ரைட் மாதிரி, தராசு தட்டு மாதிரி. இதுக்கு வந்து ஒரே விஷயம், அன்பு ப்ளஸ் பணம், பாசம் இல்லை பணம். அதாவது அன்பு சார்ந்த உணர்வு சார்ந்த கேள்விகளுக்கும் சரி, பண சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கும் சரி, இது ஈக்குவல் ரைட்ஸாக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த 2 4 6 10 அப்படின்னா என்னென்னா, 2 அப்படின்னா பணம், பேச்சு, 4னா வீடு கட்டலாமா ஒருத்தர் கேள்வி கேட்கக்கூடிய வீடு, அவங்க அம்மாவை பற்றி கேட்கக்கூடியது. 4னா வண்டி, 4னா வீடு, புரிஞ்சுக்குங்க. 6னா வேலை, கடன் இருக்குது, கடன் நிவர்த்தி ஆகுமா அப்படிங்கக்கூடிய விஷயம். 6னா வேலை ப்ளஸ்ஸு கடன். அடுத்தது வெற்றி. 10ன்னா என்னென்னா தொழில் அமையுமா அமையாதா, தொழிலில் மரியாதை கிடைக்குமா கிடைக்காதா. 10னா தொழில். இப்போ அரசியல் வேற ட்ரெண்ட் ஓடிட்டு இருக்குது. ஒரு அரசியலில் நிற்கலாமா, இல்லை அரசியலில் அவர் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா அப்படிங்கக்கூடிய கேள்வி இதுதான். அரசியல் பற்றி கேள்வி, தொழில் அரசியலை பற்றி கேட்கக்கூடிய கேள்வி. இந்த 5 9 அப்படின்னா என்னென்னா, 5ன்னா என்ன, குழந்தை பிறக்குமா பிறக்கக்கூடாதா, பிறக்க முடியுமா முடியாதா, இல்லை குழந்தைக்கு வாய்ப்பு இருக்கான்னு அந்த கேள்வி. ஒரு ஹாஸ்பிட்டலில் நோய் குணமாகுமா, ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துருக்காங்க, நோய் குணமாகுமா குணமாகாதாங்கிறது 5, அதை பற்றி சொல்லக்கூடிய விஷயம். 9 அப்படிங்கிறது என்னென்னா கோயில் குளத்துக்கு போகிறது. அதாவது சுருக்கமாக சொன்னால் 5 9 அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்பு சார்ந்த கேள்விகளுக்கு மட்டும்தான் அங்கே வேலையை வந்து, பணத்துக்கு வேலையில்லை. புரிஞ்சுக்குங்க. 5 9 அப்படின்னா, 5 9னா ஒன்லி அன்பு மட்டும்தான், பணத்துக்கு வேலையே இல்லை. பணம் சம்மந்தப்பட்ட காரியங்களுக்கு இந்த 5 9 எப்பயுமே எதிரியாக தான் இருக்கும். சரி, அடுத்தது 8 12 அப்படின்னா என்னன்னா பிரச்சனை, எந்த காரியத்தை செஞ்சாலும் தோல்வி அடையிறது, தோல்வி, அவமானம், சண்டை சச்சரவு. ஐயா அதை அப்படியே ஜூம் பண்ணிக்கோங்க ஐயா. அப்போ இதை பார்த்துக்குங்க. இதை மட்டும்தான் நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். என்ன அப்படின்னா 1 3 7 11 இதை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கங்க. நான் அதை அப்படியே விளக்குறேன். அது என்னன்னா அன்பு சார்ந்த விஷயங்களுக்கும் சரி, பணம் சார்ந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி, அடுத்து இடமாற்றம் பண்ணலாமான்னு கேட்குற கேள்வி, ஒப்பந்தம் பண்ணலாமா, ஒரு இடத்த ஒப்பந்தம் பண்ணலாமா, இது சம்மந்தப்பட்ட கேள்வி. 11ங்கிறது ஆசை குறிக்கோள் நிறைவேற மாதிரி இந்த கேள்வி. 2 4 6 10ங்கிறது ஒன்லி பணம் ஓட்டி தான். அங்கே வந்து பணத்தை பற்றியே தான் சிந்தனை இருக்குமே தவிர அன்பு சார்ந்த விஷயங்களுக்கு வேலை இல்லை. 5 9ங்கிறது ஒன்லி அன்பு தான், பணத்துக்கு அங்கே வேலையே கிடையாது. 8 12னா பிரச்சனை, தோல்வி, அவமானம், சண்டை சச்சரவு, கேவலம், பிரச்சனை தான். இதை மட்டும் நீங்கள் அழகாக மைண்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு நான் அந்த இடத்த வந்து 1 3 7 11 அப்படின்னாவே இடமாற்றம், சும்மா ரஃபாக ஒன்றை மட்டும் எழுதுகிறேன். இடமாற்றம், திருமணம் அப்படிங்கிறது ரெண்டை எழுதிடுறேன், நிறையா இருந்தாலும். அடுத்தது 5 9ங்கிறது அன்பு, நோய் குணமாகிறது, நோய் குணமாகுதல், குழந்தை பிறத்தல். ரைட்டு. இப்போ 2 4 6 10ங்கிறது ஒன்லி பணம் மட்டும்தான். 8 12ங்கிறது பிரச்சனை, அவமானம், எந்த வேலை செஞ்சாலும் தோல்வி அடையிறது. இதை எதுக்கு நான் இந்த இடத்த சைடில் எழுதி போடுறேன்னா, நான் இப்போ சொல்கிறப்ப உங்களுக்கு இதெல்லாம் பார்த்துக்கிறதுக்காக தான் எழுதி போடுறேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ நீங்களே அழகாக பஸ்ஸில் போகலாம், இல்லை வீட்டில் இருக்கலாம், இல்லை தூங்கிட்டு இருக்கலாம். டக்குன்னு இது ஜோசியம் தெரிஞ்சாலும் சரி, ஜோசியம் தெரியலைனாலும் சரி, இது ஜோசியம் தெரிஞ்சவங்களோட தெரியாதவங்களுக்கு இது அழகாக சொல்லக்கூடிய சூட்சமம். சொன்ன மாதிரி அப்படியே வாக்கு சுத்தமாக அப்படியே பலிக்கும், கரெக்டாக இருக்குது, மாற்றமே இல்லை, நிறைய பார்த்தாச்சு. இப்போ ஒரு டைம் போடுறோம். எந்த மாதிரி டைம் போடுறோம்? ஒரு காலையில் நீங்கள் எந்திரிக்கிறப்பயே விடிய காலை ஒரு 6:30 மணிக்கே உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. 6:30 AM காலையில் ஒரு கேள்வி கேட்குறாங்க தூங்கிட்டு இருக்கிறப்பயே. எப்பயும் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிடுறேன், கேட்டுங்க. 6ங்கிறது மணி, 30ங்கிறது நிமிடம். இதில் சந்தேகம் எதுவும் இல்லை. இது ஐயா ஜூம் பண்ணிக்கங்க. இந்த மணி அப்படிங்கிறது எப்பயுமே நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. மணி அப்படின்னாவே தசன்னு முடிவு பண்ணிக்கோங்க, தசாநாதன், தசை. நிமிடம் அப்படிங்கிறது புத்தி கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ எப்பயுமே ஒரு ஜாதகமாக இருக்கட்டும், திசையை விட புத்தி தான் வலியுது. அப்போ புத்தி என்ன சொல்லுதோ அதுதான் ஃபைனல் சட்ஜ்மெண்ட். அப்போ இங்கே நிமிடம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் புத்தி. இந்த நிமிடத்தை வச்சு தான் நீங்கள் துல்லியமாக 6 மணி 30 நிமிஷத்துக்கு ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்ட உடனே டைம் பார்க்குறீங்க, கரெக்டாக 30 நிமிஷம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பலன் சொல்லணும். கேள்வி அழகாக இப்போ உங்களையே நான் ரெடி பண்ணுறேன். இப்போ ஒரு கேள்வி கேட்குறாங்க, மாப்பிள்ளை எங்கே இருக்கிற, என் சொத்து விற்க மாட்டேங்குது, விற்குமா விற்காதா, உடனே நீ கொஞ்சம் பார்த்து சொல்லு, நிறைய பேர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, விற்கும்னா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ 6:30 அப்படின்னா நம்ம என்ன அர்த்தம்? 3 சைபர்னா 30 தான். 30னாவே இந்த சைபருக்கு வேல்யூ இல்லை. அப்போ 3. அப்போ முதல்ல ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு நீங்கள் உள்வாங்கினீங்கன்னா தான் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும். இப்போ அவங்க கேட்ட கேள்வி என்ன? எங்கள் இடத்த வந்து ஒருத்தர் விற்கிறதுக்கு கேட்குறாங்க, வாங்கலான்ட்டு, நான் விற்கலாமா, விற்க முடியுமா, இப்போ விற்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க கேள்வி. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? 6:30 வருது. அப்போ நிமிடம் தான் அதுக்கு வேலை. அப்போ 3ன்னா என்ன சொல்லிக்கிறேன்? இடம் மாற்றம். அப்போ இடத்த தாராளமாக மாற்றம் பண்ணலாம், விற்கிறலாம். அப்போ உங்கள் மாப்பிள்ளை உங்கள் இடம் தாராளமாக விற்றுரும், நீ கவலையே படாத அப்படின்னு அழகாக சொல்லிடலாம். ஓகேவா? இதில் எந்த பிரச்சனையும் இல்லையில்ல. சரி, ரைட்டு. இதே இந்த இடம் மாற்றத்துக்கே சொல்கிறேன் நான். இதே 6 மணி ஒரு 32 நிமிஷம் கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் மணி பார்க்குறீங்க, 6:32. இந்த 32 தான் நீங்கள் எடுக்கணும். மாப்பிள்ளை என் இடத்த விற்கலான் இருக்கிறேன், இப்போ விற்க முடியுமா, இல்லை இடத்த விற்றா நல்ல லாபம் வருமானு கேட்டால் நம்ம என்ன பண்ணணும்? 32 அப்படின்னா ரெண்டையும் எப்பயுமே கூட்டிக்கணும். 32னா 3 + 2 = 5. அப்போ நான் என்ன சொல்லிக்கிறேன்? 5 அப்படின்னா அன்பு, பணத்துக்கு அங்கே வேலையே இல்லை. 5 9னா. அப்போ மாப்பிள்ளை இந்த இடத்த இப்போ நீ விற்றீன்னா உனக்கு பணம் காசு பெருசாக வராது, வாங்குற காசுக்கு தங்காது, அதே மாதிரி நீ எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது, விற்காதுன்னு ஒரே பேச்சில் நீங்கள் அழகாக சொல்லிடலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இது இந்த ரெண்டே ரெண்டு விஷயம். இப்போ திருமணம் சார்ந்த மொத்தம் 3 டாபிக் மட்டும் பேசுகிற. திருமணம், வேலை, குழந்தை பிறக்குமா பிறக்காதா, இந்த ஹாஸ்பிட்டல் விஷயம், ஒரு 4 விஷயத்துக்கு மட்டும் அழகாக சொல்லி நம்ம முடிச்சிடலாம். இதே மாதிரி தான் எல்லா விஷயங்களுக்கும் நம்ம முழுசாக பேசணும்னா 1 மணி நேரம் கூட இதை பற்றி பேசிகிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம ஒரு 4 சப்ஜெக்ட் மட்டும் பேசி நிறுத்திக்கலாம். இதே மாதிரி நீங்களே கிரியேட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கு என்ன தேவைன்னா இந்த ஃபார்முலாவை நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ஐயா இதை மட்டும் நல்லா ஜூம் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ திருமண சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி, ஒரு புரோக்கர் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாரு. ஒரு பொண்ணு ஒரு துப்பு கிடைக்குதுங்க, துப்பு வந்திருக்குது, இன்றைக்கி உங்களை வர சொல்கிறாங்க, வர்றீங்களா போகலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்வி உங்கள்கிட்ட ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் இப்படி என்ன பொண்ணூட்டுக்காரன் கூப்பிட்றாங்க, பொண்ணூட்டுக்காரர் கூப்பிட்றாங்கன்ட்டு புரோக்கர் சொல்கிறாரு, நான் போகலாமா இல்லை இந்த திருமணம் சாதகமாக முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ கேள்வி கேட்குறப்ப மணி பார்க்குறோம். காலையில் ஒரு 8 மணி ஒரு 15 நிமிஷம்னு வச்சுக்கோங்க. 8 மணி 15 நிமிஷம்னா என்ன சொல்லிக்கிறேன், எப்பயுமே 15 டிஜிட்டல் ரெண்டு படையில் வந்தால் நீங்கள் கூட்டிக்கணும்னு சொல்லிக்கிறேன். 1 + 5 = 6ன்னு சொல்லிக்கிறேன். அப்போ இங்கே என்ன சொல்லுது, 2 4 6 10 அப்படிங்கிறது என்ன, ஒன்லி பணம், அவ்வளோதான். அங்கே வந்து பண வேற எதுவுமே இல்லை, பண மோட்டிவ் மட்டும்தான் இருக்குது. அப்போ 6ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் அப்படின்னா 7 வரணும், புரியுதுங்களா? இல்லை 11ன்னு வரணும், ஒரு 3ன்னு இது மாதிரி அன்பு சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் வரணும், பண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருது. அப்போ 6ங்கிறது என்னன்னா, 7 அப்படிங்கிற ஒரு நம்பருக்கு 6வது நம்பர் அப்படிங்கிறது அப்படியே கூட்டி பார்த்தீங்கன்னா 12 வரும், தோல்வியில் போய் முடியும். அதாவது பாருங்கள், 7 8 9 10 11 12 1 2 3 4 5 6, கிட்டத்தட்ட 12 வரும். இதுக்கு இதுக்கு போன்றப்ப அப்போ 12ங்கிறது என்னென்னா அவமானம், தோல்வி, புரியுதுங்களா? அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த திருமணம் உங்களுக்கு சாதகமாக அமையாது. நீங்கள் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் உங்களை வேண்டான்னு தான் சொல்லுவாங்க. அப்போ திருமண விஷயங்களை நீங்கள் அங்கே போகாமல் இருக்கிறது நல்லதுன்னு நீங்கள் அழகாக சொல்லிடலாம். சரி, இன்னொரு இதே திருமணத்துக்கு வேறு வித்தியாசமாக சொல்கிறேன். இன்னொருத்தர் டைம் கேட்குறாங்க, காலையில் 7 மணி 7 நிமிஷம் ஃபோன் பண்ணி உங்கள் கூட இப்படி பொண்ணு வீட்டுக்காரங்க வர சொல்கிறாங்க, எப்படி இன்றைக்கி போகலாமா அப்படின்னு பார்க்குறப்ப மணி பார்க்குறீங்க 7 7. அப்போ என்ன சொல்கிற, 7 7ன்னு வந்தால் எப்பயுமே நிமிடம் தான் கணக்கு நம்மளுக்கு. அப்போ 7ன்னு வர்றப்ப நான் என்ன சொல்லிக்கிறேன், 7 அப்படின்னா அங்கே திருமணத்துக்கு சாதகமாக இருக்குது. 1 வந்தாலும் சரி, 3 வந்தாலும் சரி, 7 வந்தாலும், 11 வந்தாலும் சரி, 5 வந்தாலும் சரி, 9 வந்தாலும் சரி, இதெல்லாம் ஒற்றைப்படை. அதாவது 1 3, இங்கே பாருங்கள், 1 3 5 7 9 11, இதை ஜூம் பண்ணிக்கிங்க. இதில் முட்டு பணத்துக்கே வேலை இல்லை, இது மொத்தத்தில் அன்பு தான், புரியுதுங்களா? இதில் 2 4 6 10 8 12 இது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு பணத்தோட மோட்டிவ் தான். இதையும் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இது எல்லாமே பணத்தோட மோட்டிவ், இது பூரா அன்போட மோட்டிவ். இந்த அன்போட மோட்டிவில் பணத்துக்கு வேலை இல்லை, பணத்தோட மோட்டிவில் அன்புக்கு வேலை இல்லை, ஓகேங்களா? இப்போ 7 7 அப்போ கண்டிப்பாக திருமணம் உனக்கு போனீங்கன்னா சக்ஸஸ் ஆகும்னு அழகாக பதில் சொல்லிடலாம். திருமணத்துக்கு இந்த 2 சப்ஜெக்ட் தான் ஆகும் ஆகாதுங்கிறது. சரி, இன்னொரு விஷயம், ரொம்ப ஒருத்தன் கடனில் தவிச்சுக்கிட்டு இருக்கிறான், கடன் மீளாத கடன், மருந்து குடிச்சிட்டு நான் சாகலான்னு இருக்கிறேன், ஏதாச்சும் என் வாழ்க்கையில் நான் உங்கள்கிட்ட கடைசியாக உங்கள்கிட்ட கேட்குற பிரச்சனை பார்த்து சொல்லுங்கள் கொஞ்சம், என் கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா ஆகாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. எப்பயுமே கேள்வியே மனசுக்குள்ளே உள்வாங்குங்க. உங்கள்கிட்ட கேட்குறப்ப நைட்டு 12:30 மணிக்கு ஒருத்தன் கேள்வி கேட்குறான், இல்லை ஒரு நைட்டு ஒரு டைம் இரவில் கேட்குறான், நைட்டு தூக்கம் அவனுக்கு கடனால் தாங்க முடியல, நைட்டில் கேட்குறான், இரவில் கேட்குறான். எப்போ ஒரு ஒரு நைட்டே கேட்குறேன், ஒரு 12 மணிக்கு சொல்கிறேங்க. 12 மணி ஒரு 5 நிமிஷத்துக்கு கேள்வி கேட்குறான் நைட்டு. நீங்கள் மணி எடுத்து பார்க்குறீங்க, நைட்டு 12:05, அதாவது ஏஎம் தான் அது. அப்போ அந்த டைமு நடு சாமத்தில் கேட்குறான். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், எப்பயுமே இந்த நிமிடம் தான் அந்த விஷயத்தை குறிகாட்டும், அதை நிவர்த்தி பண்ணலாமா நிவர்த்தி பண்ண முடியுமான்னு. அப்போ நான் ஏற்கனவே என்ன சொல்லிக்கிறேன், இங்கே 5. அப்போ கடன் அப்படின்னா எத்தனாவது ராசி? அது 6வது ராசி. கடன் அப்படின்னாவே பணம் அப்படிங்கிறது 6வது ராசி. அதை நிவர்த்தி ஆகணும், கடன் குறையணும், தீரணும் அப்படின்னோம்னா எப்பயுமே 5வது ராசி தான். அப்போ 5 குறிகாட்டுறப்ப நிச்சயமாக உன் கண்டிப்பாக உன்னோட கடன் கண்டிப்பாக நிவர்த்தி ஆயிரும் அப்படின்னு நீங்கள் அழகாக சொல்லிடலாம். ஓகேங்களா? அதில் மாற்றமே இல்லை. சரி, இதே டைமில் ஒருத்தர் 12:05 சார் ஜோசியர்கிட்டே கேட்குறாங்க, இல்லை உங்கள்கிட்டே கேட்குறாங்க, சார் இப்படி எங்கள் சொந்தக்காரருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் தூக்கிட்டு போயிட்டுருக்குறோம், ரொம்ப சீரியஸ்ன்ட்டு. அவர் வந்து நல்லா பொழைச்சிக்குவாரா இல்லை பிரச்சனை இல்லாமல் தப்பிச்சுக்குவாரா அப்படின்னா டைம் பார்க்குறோம் 12:05. அப்போ நான் என்ன சொல்லிக்கிறேன், 5 அப்படின்னா என்ன? நோய் குணமாகுதல். நோய் அப்படிங்கிறது 6வது ராசி, 5ங்கிறது அந்த நோய் குணம் அடைகிற ராசி. அப்போ 5ன்னு காட்டுறப்ப தாராளமாக நீங்கள் கவலைப்படாதீங்க, சந்தோஷமாக போங்க. ஹாஸ்பிட்டல் 2 இன்ஜெக்ஷன் போட்டு சில டெஸ்ட்டுகள்லாம் எடுத்தால் அழகாக ஒரு குணமாகி வீட்டுக்கு வந்துடுவார். நீங்கள் பயப்படாமல் இருக்குன்னு நீங்கள் தாராளமாக ஒரு ஆறுதல் சொல்லலாம். இது நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு. சரி, அடுத்த கேள்வி என்னன்னா, உங்கள் எல்லாருமே இது வந்து ஜோசியன்ட்டு இல்லை, இந்த பிரசன்னம் வந்து ஜோதிடமே தெரியாதவங்களுக்கு கூட உங்கள் மனசில் மண்டையில் ஏறணும், இதுதான் பிரசன்னம், இதுக்கு மேலே பிரசன்னமே இல்லைங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த பதிவே. உண்மை அதுதான். இப்போ ஒருத்தர் 2 லட்ச ரூபா ஒருத்தருக்கு கடன் கொடுத்துட்டார், பணம் கொடுத்துட்டார். சார் பணம் 2 லட்ச ரூபா கொடுத்துட்டேன், அவங்ககிட்ட வா எப்போ கேட்டாலும் தர்றேன் தர்றேன்னு சொல்கிறான், தர மாட்டேங்கிறான். எனக்கு பணம் கிடைக்குமா இல்லை கிடைக்காதா, இல்லை என்னதான் இந்த இதுக்கு விடிவு காலம் அப்படின்னு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. பணம் கிடைக்குமா கிடைக்காதா, இதுதான் கேள்வி இப்போ கேட்குற கேள்வி. அப்போ கேட்குறப்ப டைம் பார்க்குறோம், ஒரு 10 மணிக்கு பார்த்துக்க, ஒரு 10 மணி காலையிலேயே ஒரு 16 நிமிஷம், ஓகேங்களா? இந்த டைமுக்கு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ நான் என்ன சொல்லிக்கிறேன், இது மணி, இது நிமிடம். அப்போ 1 6 = 7. நான் இந்த என்ன சொல்லிக்கிறேன், ஏற்கனவே 1 3 7 11 வந்து அன்பு பாதி பணம் பாதி இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன், புரியுதுங்களா? அதையும் நல்லா ஜூம் பண்ணிக்கங்க. 1 3 7 11ன்னா அன்பு பாதி, பணம் பாதி. 5 9ங்கிறது பணமே இல்லை, 1 அன்பு தான். 2 4 6 10ங்கிறது அன்பு கிடையாது, ஒன்லி பணம். 8 12ங்கிறது என்னென்னா அவமானத்தோடு பணம், அவமானத்தோடு நோய், இவ்வளோதான். அப்போ 7 வருது டைம் 10 7. அப்போ நீங்கள் சொல்லலாம் அவர்கிட்ட, தாராளமாக சொல்லலாம், சார் நீங்கள் என்ன தான் போராடினீங்கனாலும் உங்களுக்கு பணம் நிச்சயமாக 2 லட்சம் ரூபாய்க்கு பாதி பணம், ஏன்னா அன்பு பாதி பணம் பாதி, 1 லட்சம் ரூபா நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் அவர் கொடுக்குறப்ப 5000 கொடுத்தாலும் வாங்கிக்கங்க, 1000 ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்கங்க, அப்படியே கொடுக்க கொடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கங்க, கண்டிப்பாக 1 லட்ச ரூபா பணம் வந்துடும்னு நீங்கள் அழகாக சொல்லிடலாம். ஓகேங்களா? சரி, முழு பணம் வருமா அப்படின்னா முழு பணம் வர்றதுக்கு என்ன, 2 4 6 10ங்கிறது தான் முழு பணம். சரி, டைம் கேட்குறாங்க. 10 மணி 22 நிமிஷத்துக்கு ஒரு கேள்வி அவங்க கேட்குறாங்க. பணம், என் பணம் கொடுத்த பணம் வருமா வராதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நான் என்ன சொல்லிக்கிறேன், 2 2ன்னா 2 + 2 = 4. அப்போ 4ன்னா என்ன? பணம், ஒன்லி பணம் தான். கண்டிப்பாக சார் உங்கள் பணம் சொல்லி வச்ச மாதிரி இடத்த விற்று நிச்சயமாக கொடுத்துருவோம். 4ங்கிறது என்ன? இடம். இடத்த வச்சு கண்டிப்பாக உங்கள் பணத்தை கொடுத்துருவார், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பணம் வந்துடும் அப்படின்னு அழகாக சொல்லிடலாம். ஓகேங்களா? சரி, இதே கேள்விக்கு தான் பதில் இன்னொன்று, என் பணம் வருமா வராதா? டைம் போடுறீங்க 10:32. சரி, இல்லை 10:05னே வைங்க, இன்னொரு டைம், இந்த ரெண்டு டைமும் வைங்க. அப்போ 3 2 என்ன? = 5. 5னா பணம் வருமா? 5 9க்கு நான் என்ன சொல்லிக்கிறேன், இங்கே என்ன சொல்லிக்கிறேன்? ஒன்லி அன்பு தான். 5 9 அன்பு தான், அன்பு தான், பணத்துக்கு வேலையே இல்லை. நீங்கள் அழகாக சொல்லிடலாம், சார் பணத்தை மறந்துடுங்க, பணம் கிடைக்கவே கிடைக்காது, விட்டுருங்க அப்படின்னு சொல்லிடலாம். இதுதான் நடக்கும் உண்மையும் கூட. சரி, ஏதாச்சும் அவமானப்பட்டு பிரச்சனைப்பட்டு ஏதாச்சும் கொஞ்சம் ஏதாச்சும் சண்டை பண்ணால் வாங்க முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதே மத்தியானம் ஒரு டைம் 1 மணி ஒரு 12 நிமிஷம் கேள்வி கேட்குறாங்க. அதாவது 1 மணி 8 நிமிஷம் வச்சுக்கோங்க, மத்தியானம் 1 நிமிஷம் 1 மணி 8 நிமிஷம் கேட்குறாங்க. அப்போ நீங்கள் சொல்லிடலாம், அழகாக சொல்ல, என்ன சொல்லலாம், நான் ஏற்கனவே ஃபார்முலா வெளிப்பட்டேன், பிரச்சனை, அவமானம், தோல்வி, அசிங்கம். சார் நீங்கள் பணத்தை கேட்க போனீங்கன்னா அசிங்கம், அவமானப்பட்டு தோல்வி அடைஞ்சு பல பிரச்சனை சண்டையோட கோர்ட்டு கேஸோட ஏதோ பணம் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கிடைக்கும், ஆனால் அவமானப்படுற மாதிரி வரும், பிரச்சனைப்படுவீங்க அப்படின்னு அழகாக சொல்லிடலாம். சரி, இதே 1:48 ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? எப்பயுமே இந்த ரெண்டு இதையும் கூப்பிடணும். 48ன்னு என்ன? 4 + 8 = 12. அப்போ ஒரு 12ன்னு தான் கணக்கு வச்சுக்கணும். அப்போ 12 வந்தால் என்ன சொல்லிக்கிறேன்? கண்டிப்பாக அவமானப்படணும், பிரச்சனைப்படணும். அவமானப்பட்டு பிரச்சனைப்பட்டு கடைசியில் பணம் இல்லாமல் திவாலாகி கேவலப்படுறது தான் மிச்சம் அப்படிங்கிறத நீங்கள் அழகாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ கடிகார கேபி முறையில் கடிகார பிரசன்னம் பார்க்குறதுக்கு நீங்களே அழகாக கேட்ட கேள்விக்கு துல்லியமாக இந்த பதிவு பார்க்குறவங்க எல்லாருமே தாராளமாக பதிவு சொல்லலாம். சொன்னால் சொன்ன மாதிரி அப்படியே இருக்கும். பிரசன்னம் இதைத்தான் எல்லாருமே பார்க்குறாங்க, இதுதான் உண்மையும் கூட. இனிமேல் இந்த பிரசனத்தை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கையில் சிறு சிறு கேள்விகளுக்கு நீங்களும் பதில் சொல்லுங்கள், துல்லியமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் நான் உங்களை ஒரு அழகான ஒரு பதிவில் உங்களை மீண்டும் ஒரு வரைபடத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.